வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 146, 4 யுத்த காண்டம், 3 முதனாட் பாதுகோபன் யுத்த படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம், பானுகோபன் யுத்தப் படலம். அற்றமில் மது என்போன் அசமுகன் உரை கேளா கற்றதும் உளகொல்லோ கழறினை சில வீரம் பெற்றிலை எனை நாடி பெயருதல் பிழையேனும் உற்றனை இசையற்கோர் ஒரு பழி தருகின்றாய் என்று இது புகழ்கின்றோன் எதிர் உரைகளிப் போய் பொன் திகழ் சிலை கோலிப் பொறி உமிழ் பிறைவாளி ஒன்று அலபல உய்ப்ப உருகெழு சினம் எய்தி நின்றனன் அவையாவும் நெடிய கை கொடுவீசி வைத்தலைப் பகழி மேல் விடுப்ப மாமது எய்த்தில நிறையும் என்று எண்ணி எண்ணலன் முத்தலை கழுவையின் முசலம் ஆதியாம் கைத்தலப் படையலாம் சிதறும் காலையே. சாரதன்மை உறத் தளர்ந்து தானவன் தேரினை விரைந்து தன் செம்கையால் எடா வாரிதி மேல் செல விடுப்ப வஞ்சகன் பாரிடை ஒல்லையில் பாய்ந்து மேயினான். குப்புறுகின்றவன் கூலிவேந்தன் முன் வெப்பமுடு அணுகு உறா வீங்கு தோளினால் துப்பு ஒரு மற்றொழில் தொடங்க வானகத்து அப்புறம் அவன் செல அடிகொண்டு ஓச்சினான். வெய்து என இறந்து வான் மீண்டும் பூதன் முன் எய்தினன் அவன் உரத்து இடையின் ஏற்றியே வைதனன் போயினன் மறைந்து மற்ற ஒரு கைதவம் நினைந்தனன் ககனம் புக்குளான். பரந்தனில் பெற்றதோர் மாயன் நேமியை கரம் தனில் எடுத்தனன் கருத்தில் அர்ச்சனை புரிந்தனன் தொழுதனன் போற்றிப் பூதன் மேல் விரைந்து உற விடுத்தனன் விழியும் தன்மையான். மாசு ஒரு அசமுகன் மதுவின் நாகமேல் பாசனம் வியப்ப மால் பரிதி உய்த்தலும் காசினி அவன் வெறும் கரத்தனாதலின் வீசிய அப்படை வெகுண்டு மீண்டதே. கணையிருள் உருவினை கனலி சேர்ந்து என முனை கெழும் அசமுகன் முடியை அட்டதால் தனது கை நேமி தன்னால் உறாதது ஓர் வினையிலை என்பது மெய்மை போலுமால். உலந்தனன் அசமுகன் உருமு வீழ்ந்தன நிலந்தனில் வீழ்தலும் நின்ற தானவர் புலந்தனர் ஆழிவால் புடையில் போயது தொலைந்ததின்று அமரனா அமரர் துள்ளவே.
சாற்றிய உணர்த்தம் தலைவர் ஏனையர் நாள் திறப்படையொடு நடந்து தம் உளம் சீற்றம் அது ஆகியே செருவிளைத்தலும் ஏற்று எதிர் சாரதர் இருந்து போயினார். வெற்றி கொள் தானவர் வெகுண்டு போர் செய்ய பற்று அலராகிய பாரிடத்தவர் இற்றனர் வன்மையை எரிந்து போயினார். மற்று அது கண்டனன் வலிய தண்டகன். ஏற்றமாகும் இலக்கவில் வீரருள் சாற்று பேரிசை தண்டகப் பேரினான். கூற்றை நேர்வது ஒரு சிலை கோட்டியே மாற்றலார் மிசைவாளிகள் தூவினான். மின்னு நாரிவியன் சிலையே சிலை துன்னு நான் ஒலி சூர்வுரு மேற்று ஒலி பொன்னின் வாளி மழை பொழிந்திட்டதான் மன்னு தண்டக மாப்பெரும் கொண்டலே. தட்டின் மொயம்பு உடை தண்டக மேலையோன் விட்ட வாளிகள் வெய்யவர் தானையுள் பட்ட காலை பறந்து எழு சோரி நீர் மட்டியிலாத குடிஞையின் வந்ததே. இரதம் இட்டன எண் இளவண்ணமார் பரிகள் பட்டன பல பல மாமதக் கரிகள் பட்ட கணிப்பு இலை எண்ணிலா அரிகள் நேர உணப்படைப்பட்டதே. இந்தவாறு இவர் பட்டிட ஏனையோர் நொந்து தம் உயிர் காப்ப நுதலியே சிந்தியே என் திசையினும் பாரினும் அந்தரத்தினும் ஆயிருந்து ஓடினார். தண்டா உணப்படை இவ்வகை சாய்ந்தவாறும் எண் தானை மள்ளர் பலர் அம் கண் இறந்தவாறும் விண்தாழ் கதிரைச் சிறை பூட்டிய வீர வீரன் கண்டான் வெகுண்டான் நகைத்து ஒன்று கழறுகின்றான். மட்டார் தெரியல் மகவான் முதல் வானுளோர்கள் எட்டாத சேணில் தொலைவு எய்தி எரிந்து போக வட்டு ஆடல் செய்த நமரங்களின் ஆவி மாண்டு பட்டார் கொல் ஈசன் மகன் ஏவு படைகள் தம்மால். எல்லா கதிரை சிறை பூட்டிய யானும் நிற்க ஒல்லார்களாற்றல் உளராய் அடும் ஊற்றம் நன்று ஆல் கொல்லாது சீற்றம் இலதாய் இகல் கொண்டு உறாதேல் வெல்லாது கொல்லோ அரிதனையும் வேழம் எல்லாம். வாரார் கழல் கால் அமராரடமாய்ந்த வெள்ளம் ஈராயிரத்தின் மிகும் அல்லதை எஞ்சூராதால் பேராமல் என் பாங்கரின் நிற்பன பேசில் வெள்ளம் ஓராயிரமே எரிகின்றது ஒழிந்தது எல்லாம். ஒன்றே வரிவில் ஒருவேன் பிடித்தொன்னலார் மேல் சென்றே அடல் செய்திலன் முன்னமென் சேனையெல்லாம் கொன்றே நீயானே பொறவிட்டனன் கூழை தன்னின் நின்றேன் இஃதோர் பொருள் என்று நினைந்திலேனால். தீரும் செயலை நினைந்தாவதன் சென்றியானே ஓரொன்று கண்ணல் முடிகின்ற முன் ஒன்னலார்த்தம் பேரின்றெனவே அடுவேனது பெற்றிலேனேல் சூரன் குமரன் அலன் யான் எனச் சூழ் மொழிந்தான்.
பானுப்பகைவன் இவை கூறிப் பரிதிமான் தேர் மானக் கடுங்கோல் வலவன் மரபிற்கடாவ சேனைக் கடலினுடன் சென்று தன் செங்கை தன்னில் கூனல் சிறையைப் புருவத்தினொடும் குனித்தான். மேதக்க தன் கைச்சிலை வாங்கி விளங்கும் வெள்ளி சோதிக்கு இரையாய் உறும் எல்லையில் சூழ்கொள் மேகம் மூதக்க பாரில் சொரிந்தது என்ன முனிந்து நேரும் பூதப்படை மேல் சரமாரி பொழிதலுற்றான். பொழிகின்ற காலைத் திறன் மேதகு பூதர் நோக்கி குழிகின்ற கண்ணின் அழல் கால குலா சலங்கள் ஒழிகின்ற வெற்பு முழுதும் பறித்து ஒல்லை வீசி அழிகின்ற காலத்து உறும் ஏரென ஆர்த்து நின்றார். என்றென் பகைஞன் தனை பூதர்கள் யாரும் வீசும் குன்றம் பலவும் புடை சுற்றக் குறித்து நோக்கி ஒன்று அங்கு அதனுக்கு ஒரு கோடி ஒன் கோலது ஆக துன்றும் படியே முறை தூண்டித் துகள் செய்திட்டான். வண்டு ஊது பூம் தாரவன் வாளியின் மாய்ந்த குன்றம் நுண் தூளியாகியது வானிடை நொய்தினேகி விண்டு ஊர்கள் தோறும் செரிகின்றவர் மேனி தோய கண்டு ஊதி ஆற்றாதவர் விண்ணிடைக் கங்கை புக்கார். தேவுத்தடம் தேர் ஒருவன் செறியல்லை முற்றும் மேவிக் கரங்கில் திரிவான் தனிவில்லை வாங்கி கோவைத் தொடை ஒன்றினில் ஆயிர கோடி வாளி தூவிக் கணத்தின் தொகை முற்றும் தொலைவு செய்தான். நன்கால நீவி மிளர்கின்ற நறுநெய் தோய்ந்த மின்கால் அதனின் விரைகின்ற செந்தீயின் வெய்ய முன்கால் உகின்ற சுடர் உள்ளன மூன்று கண்ண வன்காலன் அஞ்ச அடவல்லன வஞ்சன் வாழி. தோளைத் துணிக்கும் கரத்தோடு துணிக்கும் மார்பை தாளைத் துணிக்கும் எரி குஞ்சித்தலை துணிக்கும் வாளைத் துணிக்கும் அணிமை வயப்பூதர் வாழ்க்கை நாளைத் துணிக்கும் அசுரன் விடு நாமவெங்கோல். சூரர்க்கு இனிய மகன் வாளி துணித்து வீச வீரத்தின் மிக்க கணத்தின் தலை வீழும் முன்னர் சீர் உற்ற சோரிப் புனல் சிந்துவ தீயர் சென்ற பாறை புனிதம் செய்யும் தன்மை படைத்ததன்றே. பொன் சென்று இலங்கும் கணை தள்ளலும் பூதர் சென்னி மின் சென்ற வானத்து எழச் சோரியும் மீதி எழுந்த என் சென்றனையாம் குமரன் படை ஏகல் என்னா பின் சென்று பற்றித் தருவான் தொடர் பெற்றி போலும். எய்யும் தொழிலுக்கு அவன் மேலவர் யாவரெங்கள் ஐயன் படையாகிய பூதர்த்தம் ஆற்றல் மொயம்பும் கையும் வரையும் சிரமும் கழல் காலும் மார்பும் பொய் என்று அறுக்கும் அவுணன் விடும் ஒன்று ஓர் வாழி. வானோர் தொகையைச் சிறையிட்டவன் மற்ற இவ்வாறு தானோர் சிலையின் வலியால் அடத்தாவில் பூதர் ஆனோர் அளப்பு இல்லவர் மாய்ந்திட ஆற்றல் இல்லா ஏனோர்கள் யாரும் உடைவார் இவை எண்ணல் உற்றார்.
மின்னும் புகர் வேலவன் அங்கு உளன் வீரவாகு பின்னின்றனன் இது உணரான் பிறராருமற்றே முன்னின்ற நம்மை இவன் அட்டிடும் மைம்பு இலேம் யாம் என் இங்கு நிற்பது என பூதர் இருந்து போனார். இருகின்ற பூதரெவரும் படைக்கு ஈற்றின் நின்ற வருகின்ற தன்தாரடல் மொயம்புடை வள்ளல் பாங்கர் பரிகின்ற நெஞ்சத்தொடு செல்லா பான்மையாவும் தெரிகின்றனன் உக்கிரன் என்பது ஒரு சேனை வேந்தன். கண்டு உக்கிரனாகிய பூதன் கனன்று செம்கண் விண்டில் பெரிது நிவப்புற்று விளங்கு பொன்னம் தண்டப்படை ஒன்றினை அம்கையில் தாங்கி ஏகி அண்டத்தவர்கள் புகழத் தனியார்த்து நேர்ந்தான். செற்றத்துடன் உக்கிரன் நேர்புகு செய்கை தன்னை கற்றைக் கதிரை தலையிட்டவன் கண்டு தன் கை கொற்றச் சிலை குறித்து 1000 கோடி வாளி முற்றத் துறந்தே அவன் யாக்கையை மூடியார்த்தான். மைக்கின்ற மேனி நெடும் பூதனை வஞ்சன் வாளி தைக்கின்று இலவான் உதிமாய்ந்து தளர்ந்து வீழ்ந்த மெய்க்கின்ற இன்பும் அரணும் விளையாது வாழா பொய்க்கின்றவன் கைப்பொருள் வல்லையில் போவதே போல். விடுகின்ற வாளி பயனின்று அயல் வீழ்தலோடும் படுகின்ற தன்மையது கண்டனன் பானுகோபன் அடுகின்றது எவ்வாறு இவன் தன்னை என்று அம் கண்வானம் தொடுகின்றது அங்கு ஓர் எழுவத்தை சுழற்றி விட்டான். தீயன் முசலந்தன்னை உக்கிரன் செம்கை தாங்கும் ஆய் தென்கதையால் சிதைத்தே அவன் தேரை அண்மி பாயும் பரியை புடைத்து ஒல்லையில் பாரின் வீட்ட வேய் என்று பல்கால் இகழ்ந்து ஆர்த்தனர் யாரும் வானோர். புரவித் தொகுதி விழிவாகப் புருவின் மைந்தன் எரியில் கனன்று புடைவோர் இரதத்தின் வாவி வரிவில் குனித்துக்கிரனேந்தும் வலிய தண்டம் முறிவுற்றிடவே ஒரு 100 மொட்டு அம்பு தொட்டான். 100 வன்கணையால் அவன் தண்டம் நுண் தூளது ஆக சீரும் திரள் உக்கிரன் கை கொடு தீயன் மைந்தன் ஏறும் தடம் தேர்தனை வானின் எடுத்து வீச ஈரும் பருதி பதத்தின் துணை மேயது அன்றே. துன்னான் மதலை வருகின்றது சூரம் நோக்கி முன்னாளின் நின்று நம்மை பற்ற முயன்று உளான் கொல் அன்னான் புணர்ப்பை உணரேன் அணித்து ஆகும் இன்னம் என்ன ஆவதோ என்று உளத்து உன்னி இருந்து போனான். தேரொடு சென்ற அசுரன் மகன் சேணின் மீண்டு பாரோடு சேர்வான் வருகின்ற பரிசு நோக்கில் காரோடு வானம் தவறுற்றுழிக்காமற் தாருத்தூரோடு சாய்ந்து மறிகின்றதொர் தோற்றம் ஒக்கும்.
வீழுகின்ற தேர் ஒருவியே வெம் கதிர்பகைஞன் தாழும் மெய்யுடை உக்கிரன் தன்னை வந்தணுகி மாழை ஒன் கையால் எற்றியே எடுத்து வானுலகோர் ஏழையும் கடந்து அப்புறம் சென்றிட எறிந்தான். எரியும் வெய்யவன் வேறு ஓர் தேரின் மேலேறி வெறிகொள் பங்கையத்து அண்ணலார் விதித்து முன்னளித்த செரியும் மூவிலை இருதலை வேலினைச் சேண்போய் மறியும் உக்கிரன் எதிர்புக விடுத்தனன் மன்னோ. பிடித்த தெய்வவேல் உக்கிரன் மர்மத்தை விடற்போல் படுத்தியே புகுந்து அப்புறம் போந்திடப்பாரின் அடுத்து மற்ற அவன் சிறிது அயர்வு உற்றனன் அது கண்டு எடுத்த குன்றொடும் தண்டி என்று உரைப்பவன் எதிர்ந்தான். தண்டியாகிய பாரிடன் தனது கைத்தலத்தின் மிண்டுகின்றது ஓர் அடுக்கலை அவன் மிசை வீச கொண்டவார் சிலை வாங்கி ஆயிரம் கணை கோத்து கண்ட துண்டமது ஆக்கினன் அதனை ஓர் கணத்தில். வெற்பு நுண்டுகள்ளாதலும் விண்ணுற நிமிர்ந்து கற்பகம் புரை மராமரம் ஒன்றினைக் களைந்து வற்புறும் கரம் தனினெடுத்து அவுணர் கோன்மணித்தேர் முற்புகுந்திடும் பரிகளைப் புடைத்தனன் மொயம்பால். மொயம்பினிற் புடைத்திடுதலும் கவனமா முழுதும் அம்புவித்தலை மறிந்தன அதற்கு முன்னவுணன் பைம்பொன் முத்தலை பல 10,000 பகழி செம்புனற் கொளத் தண்டிதன் நெற்றியுட்செரித்தான். செரித்த காலையின் மெலிந்தனன் தண்டியச் செய்கை குறித்து நோக்கியே பினாகியாம் பூதனோர் குன்றம் பறித்து வீசுவான் முயறலும் ஆயிரம் பகடி நிறத்தின் மூழ்குமாறு எய்தனன் அனையனும் நின்றான். குன்று கொண்ட கைப்பினாகியும் தொல்வலி குறைந்து நின்ற காலையிலேனைய பூதரும் நேர்ந்து சென்று வீற்று வீற்று அமரினைச் சில பொழுது இயற்றி ஒன்று தீங்கதிர் பகைஞனுக்காற்றலர் உடைந்தார். எண் தரும் கணத்தலைவர்கள் தொலைதலும் இதனைக் கண்டு வெம்சினம் திருகியே எதிர்ந்தனர் கபாலி அண்டலோச்சனன் நிரஞ்சனன் உருத்திரன் அகண்டன் தண்டகன் முதல் இலக்கம் ஆகிய படைத்தலைவர். விடல் படைத்திடும் இலக்கமாம் வீரரும் விரவித்தடமணிப் பெரும் தேரொடும் அவுணன் முன் சார்ந்து சுடருடை கடகங்கிளர் செங்கையில் துண்ணும் கொடுமரத்தினைக் குனித்தனர் நாணொலி கொண்டார். கவடு பட்டிடும் ஈர் இரு மறுப்பு உடை ககுப குவடுபட்டதை உரைப்பது என் ஒரு கரிக்கொம்பால் சுவடு பட்டிடும் மேருவும் சலித்தது துளங்கி செவிடு பட்டன வானமும் வையமும் திசையும். பானுகோபன் மற்றது கண்டு சிறு நகை படைத்து மானவெஞ்சிலையொன்றினைத் தோள் கொடு வணக்கி மேநலம் திகழ் அண்டங்கள் யாவையும் வெறுவ தேனின் வீழ்ச்சியை மலைந்திடும் குணத்தொலி செய்தான்.
உலத்தின் மேற்படு மொயம்புடை இலக்கரும் ஒருங்கே வலத்தில் வெஞ்சிலை இடத்தினில் வடிக்கணை தொடுத்து நிலத்தில் வந்து கார் நெடும் புனல் சிதறிய நெறிபோர் புலத்தியன் முறை பேரன் மேல் தலை தலை பொழிந்தார். தொடலை அம்புயத் திலக்கமாம் பொருணருந்தொடுத்து விடுசரத் தொகை அவுணன் மேல் வீற்று வீற்றியேகல் நெடிய தென் திரைப்பேரியார் எண்ணில நிறந்து புடவி கொண்டதோர் அளக்கர் மேல் போவன போலும். இலக்கர் விட்டிடு சரமெலாம் அவுணர்கள் எவரும் கலக்க முற்றிட வருதலும் சூர்மகன் கண்டே. கொலை கொடுஞ்சிலை வளைத்ததில் ஆயிர கோடி விலக்கரும் கணை தொடுத்தவை அறுத்தனன் விரைவில். அறுத்து மற்றும் ஓர் ஆயிர கோடி அம்பு தன்னை செருத்து விட்டிட ஆறுமுகன் பரிசனார் தெரிந்து விரற் கடும் கணை ஆங்கு அதற்கு எழுமையால் விடுத்து மறித்து மீண்டு இடுவித்தனர் அவுணர் கோன் வாளி. அரண் திரம்பிய சூர்மகன் வாளிகள் அனைத்தும் முறிந்து மற்றவன் தன்மிசை உற்றன முழங்கி செறிந்த மாமுகில் உயிர்த்திடும் சீகரம் செல்லா தெரிந்து கால் பொறவந்துழி மீண்டு போம் இயல் போல். செங்கதிர்ப்பகை சீரியே செய்ரிலா வைரத் துங்க வெங்கணை அபரிதமிசை மிசை துறந்து வெங்கண் வீரர்கள் செலுத்திய சரமெலாம் விலக்கி அங்கையிற்கொண்ட கார்முகம் இலக்கமும் மறுத்தான். பிடித்த கார்முகம் அற்றுழி மாணவர் பெயர்த்துன் தடத்த தேரிடை இருந்திடும் சேமமான் தனுக்கள் எடுத்து வாங்கியே சரந்துறந்திரவியம் பகைஞன் தொடுத்து மேல் விடும் கணைகளை இடையிடை துணித்தார். சூரன் மாமகன் தொடுசரம் துணித்த பின் தூண்டும் தேரிலாயிரம் பரியினூராயிரம் தெழித்துக் காருலா வருபதாகையில்லாயிரம் கடவி ஊரும் வன்மை சேர் வலவன் மேலாயிரம் உய்த்தார். பசையில் வீரர்கள் இவ்வகை விடுத்தலும் மனத்தில் பசையில் சூர்மகன் இரதமும் பரிகளும் பாகும் அசனி கொண்டது ஓர் துவசமும் அற்றன அதன் பின் திசையில் வேறு ஒரு தேரிடை பாய்ந்தனன் வெகுண்டு. வையமேற்செலும் அவுணர்கோன் தன் சிலை வணக்கிச் செய்ய கூர்ங்கணை நூறு நூறாயிரம் செலுத்தி ஐயன் விட்டவர் தேரொடு சிலைகளை அறுத்து மெய்யிடம் தொறும் அழுத்தினன் எண்ணிலா விசிகம்.
பரிதி மாற்றலன் பகழிகள் மெய்யலாம் பட்டு குருதி சோர்தலும் இலக்கரும் தொல்வலி குறைந்து பெரிது நோய் உழந்து ஆற்றலர் ஆகியே பின்னர் பொறு திறம் தனை நினைந்திலர் உடைந்து பின் போனார். வற்புறுத்திய இலக்கம் வில்லாளரும் மலைய வில் பிடித்தவன் ஒருவனே யாரையும் வென்றான். முன்பகல் புரி தவப்பயன் இஃது என மொழிமோ கற்பின் ஆற்றல் என்று உரைத்துமோ கழறுவது எவையே. ஆன காலையில் வீர கோளரியனாரையும் மானவீரன் மற்றது கண்டு தனது வில் வளைத்து பானுகோபன் முன் எய்தியே பிறை முகப்பகழி சோனை மாரியும் விம்மிதமுற்றிடச் சொரிந்தான். சொரிந்த காலையில் அது கண்டு சூரன் மாமதலை சிரம் துளக்கியே ஈங்கிவன் ஆற்றலும் திரளும் பெருந்தனிச்சிலை விஞ்சையும் நன்றெனப் பேசி வரிந்த கார்முகம் குனித்தனன் பனித்தனர் வானோர். குனித்த சாபத்தின் நூறு நூறாயிர கோடி நுனித்த வச்சிர நொறிலுடைப் பகழிகள் நோக்கி தனித்து நேர்ந்தவன் விடுத்திடு சரமெலாம் தடிந்து துணித்திடக்கணையாயிரம் அழுத்தினன் தோள் மேல். தோளில் ஆயிரம் வெம்கணை அழுத்தலும் தோலா கோளரி திரள் பேரினன் கோமகன் துறந்த வாளியாவையும் விலக்கியே அங்கு அவன் மருமம் சாளரம் படச் செறித்தனன் ஆயிரம் சரங்கள். சரங்கள் ஆயிரம் அகலமேல் அழுத்தலும் தகுவன் இறங்கி நோயுழந்து ஆற்றவும் முனிவு செய்து இவனை கரம் கொள் வில்லினால் வெல்ல அரிதாம் எனக் கருதி உரம் கொள் விண்டுவின் படைக்கலம் தனை எடுத்து உய்த்தான். நாரணன் படையாங்கு அவன் உருக்கொடு நடந்து வீர கோளரி விடுத்திடும் சரமெலாம் விழுங்கி பாரும் அண்டமும் நடுக்குற இடிக்குரல் பகுவாய் கார் இருந்திட ஆர்ப்போடு கடிது சென்றதுவே. விண்டுவின் படை அணுகலும் விரலறியதனை கண்டு மால் படை எடுக்க முன்னப்படை கடிதாய் வண்டுலாம் தொடை மார்பிடம் புகுந்து மன்னுயிரை உண்டதில்லையால் அவசமாக்கியது அவன் உணர்வை. அண்ணல் ஏந்திடும் வேற்படை ஆணையால் அனையான் உண்ணிலா உயிர் கொளவஞ்சி எருவை நீருண்டு கண்ணனார்படை சிறிது தன் வன்மையும் காட்டி துண்ணெனப் பின்னர் மீண்டது சூர்மகன் தன் பால். மீண்ட காலையில் வீர கோளரி அவன் வீழ்ந்து மாண்டுளான் என மயங்கினன். அங்கது வயமார்த்தாண்டன் என்பவன் கண்டு தன் தனிச்சிலை குனித்து மூண்ட செற்றமொடு அணுகினன் கதிர்ப்பகை முன்னர்.
ஓங்கல் வாகுடை வீரன் நேர்ந்திடும் முன் ஒண் கையில் தாங்கும் வில்லினை அவுணன் ஓர் ஆயிரம் சரத்தால் ஆங்கனம் துணித்து ஆயிரம் கணை நுதல் அழுத்த ஏங்கினார் சுரரனையன் வேறு ஒரு சிலை எடுத்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.